Students, welcome to my channel. அரையாண்டு தேர்வு கணக்கு வந்துட்டு ஒரு முக்கியமான கொஷின்ஸ் பாருங்கள். இது வந்துட்டு ஒரு மாடல் கொஷின் பேப்பர், சரிங்களா? மாடல் கொஷின் பேப்பர் நான் ஆன்சர்ஸும் சேர்த்தே கொடுத்துருப்பேன். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்துட்டு மொத்தம் வந்துட்டு நமக்கு ஒரு ஆறு பதினாலு ஒன் மார்க் இருக்கும். நான் ஆன்சர்ஸும் சேர்த்தே மார்க் பண்ணியிருக்கேன். ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப நேரம் ஃபோன் பார்த்துட்டு டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்றனால தான் ஆன்சர்ஸ் மார்க் பண்ணியே போட்டுட்டேன். நீங்கள் கொஷின்ஸும் தேட வேணாம், எந்தெந்த பேஜில் இருக்குன்னு நான் வந்து அதையும் நான் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஏவையேனும் பத்து வினாக்களுக்கு விடையளிக்கும். இது வந்துட்டு டூ மார்க்ஸ். நம்ம சேனலில் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் வந்துட்டு நான் மார்க் பண்ணி புக்லேயே மார்க் பண்ணி உங்களுக்கு நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்துக்கோங்க. மாடல் கொஷின் பேப்பர் பேட்டர்ன் வந்துட்டு இதில் பார்த்துக்கோங்க, சரிங்களா? சரி, இது வந்துட்டு டூ மார்க் கொஷின், சரிங்களா? எடுத்துக்காட்டு ஒன் இருபது ரெண்டு புள்ளி ஆறு, எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி ஏழு, எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி முப்பது. இந்த எக்ஸாம்பிள் சம்ஸ்லாம் வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் போட்டு பாருங்கள். அந்த பேட்டர்ன்லேயே கொஷின் கேட்பாங்க, சரிங்களா? அடுத்த எடுத்துக்காட்டு மூணு புள்ளி பதிமூணு, பயிற்சி மூணு புள்ளி பன்னெண்டு. இதில் பார்த்தீங்கன்னா நீக்கல் முறையில் தீர்வு காண்க. அடுத்து பாருங்க, காரணிப்படுத்துக இருபத்தி ரெண்டாவது கொஷின், பயிற்சி மூணு புள்ளி அஞ்சில் ரெண்டாவதுல நாலாவது சம், சரியா? மீ போ வ காண்க. Three x squared y y cube z power four forty nine x squared y z cube fourteen x y squared z squared. பயிற்சி மூணு புள்ளி ஒன்பதுல சம் ஆறாவது சம், சரிங்களா? அடுத்து ஒரு நாற்கன நாற்கரத்தின் கோ கோணங்களின் விகிதம் ரெண்டு நாலு அஞ்சு ரெண்டு இஸ்ட் நாலு இஸ்ட் அஞ்சு இஸ்ட் ஏழு எனில் அனைத்து கோண அளவுகளையும் காண்க. பயிற்சி நாலு புள்ளி ரெண்டில் ஃபஸ்ட்டு சம் பாருங்கள். அடுத்து பயிற்சி நாலு புள்ளி மூணில் நாலாவது கணக்கு பாருங்கள். அடுத்து வந்து பாரு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மார்க் கொஷின். இந்த பேட்டர்னில் இருக்கிற எல்லா கொஷினுமே நீங்கள் பார்த்துக்கோங்க, சரிங்களா? எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி இருபத்தி அஞ்சு. இது வந்து வெண்பண்ண வெண்படங்களை பயன்படுத்தி சரிபார், சரிங்களா? இது வந்துட்டு நிறையா டிஸ்ட்ரிக்ஸில் ரிப்பீட்டடாக கேட்ட கொஷின். இப்போ நீங்கள் வந்துட்டு இந்த ஃபைவ் மார்க்ஸை வந்துட்டு ஓரளவு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், சரிங்களா? அடுத்து ஏறு வரிசையில் எழுதுக. Root three root of two two root of four four root of three. எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி இருபது. அடுத்து இந்த பயிற்சி பாருங்கள். Root seven minus two divided by root seven plus two a root seven plus b எனில் ஏ மற்றும் பியின் மதிப்புகளை காண்க. பயிற்சி ரெண்டு புள்ளி ஏழில் மூணாவது கணக்கு, சரிங்களா? அடுத்து சதுரத்தின் பரப்பளவுகளை காண்க. அப்புறம் காரணிப்படுத்துக பாருங்க. எடுத்துக்காட்டு மூணு புள்ளி நாற்பதுல இந்த கொஸ்டின் இருக்கு, சரிங்களா? குறுக்கு பெருக்கல் முறையை பயன்படுத்தி தீர்க்க. பயிற்சி மூணு புள்ளி பதிமூணுல ஒன்னாவதுல ரெண்டாவது சம். அதுக்கப்புறம் முப்பத்தி ஆறாவது க கணக்கு பாருங்க. கீழ்காண்பவற்றின் மதிப்பு காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. X plus a x plus b x plus c is equal to x cube plus fourteen x squared plus fifty nine x plus seventeen எனில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பயிற்சி மூணு புள்ளி நாலில் மூணாவது கணக்கு. அடுத்து ஒரு இணைகரத்தின் எதிர்பக்கங்கள் சமம் நிறுவுக. இது வந்துட்டு படிச்சுக்கோங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் கொடுக்கப்பட்டுள்ள வட்ட நாற்கரம் ஏபிசிடியின் அனைத்து கோணங்களையும் காண்க. பயிற்சி நாலு புள்ளி நாலில் மூணாவது சம். சரிங்களா? அடுத்து முப்பத்தி ஒன்பதாவது கணக்கு பாருங்கள். அடுத்து நாற்பதாவது கணக்கு பாருங்கள். முக்கோணத்தின் முனைகளின் ஆயத்தொலைவுகளை காண்க. Five comma one, three comma minus five, minus five comma one. இது வந்து எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி பதினஞ்சு. அடுத்து நாற்பத்தி ரெண்டாவது கணக்கு பாருங்கள். நாற்பத்தி நா நாற்பத்தி ஓராவது கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி அஞ்சு புள்ளி நாலில் நாலாவது கணக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு வெண்டாய் ஃபஸ்ட் சாப்டரில் உள்ள கொஷின். அடுத்து இந்த பேட்டர்னில் கண்டிப்பாக ஒரு கொஷின் இருக்கும். சரிங்களா? நமக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு வெட்டு விதி கொடுத்து அதை நம்ம வந்துட்டு சரிபார்க்க சொல்லுவாங்க. இது வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல இருக்குது. அடுத்து அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்க. இதில் வந்து எயிட் மார்க் கொஷின் பாருங்கள். பிக்யூஆரின் முக்கோணம் பிக்யூஆரின் நடுக்கோட்டு மையம் வரைக. அதன் பக்கங்கள் பிக்யூ எட்டு சென்டிமீட்டர், கியூஆர் ஆறு சென்டிமீட்டர், ஆர்பி வந்துட்டு செவன் சென்டி. எடுத்துக்காட்டு நாலு புள்ளி பன்னெண்டு. அடுத்து இது பாருங்கள், பயிற்சி நாலு புள்ளி அஞ்சில் ஏழாவது கணக்கு. அதாவது இது ரெண்டில் ஏதாவது ஒன்றுன்னு நீங்கள் போடணும். சரிங்களா? அடுத்து வரைபடம் graph y is equal to four x minus one. நம்ம சேனல்லே அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. வரைபட முறையில் தீர்க்க. X minus y is equal to zero, y plus three is equal to zero. So question பேப்பரை பொறுத்த வரைக்கும் இது ஒரு மாடல் கொஷின் பேப்பர், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.